ஔவையார் இயற்றிய நல்வழி என்ற நூலிலிருந்து 20வது பாடல் விரிவுரையோடு வழங்குகின்றார் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். வாருங்கள் ஐயா.
தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகளுக்கும் ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கும் நேயர்களுக்கும் திரு நைனை விஜயன் அவர்களுக்கும் திருமதி சசிகலா நைனை விஜயன் அவர்களுக்கும் மற்றுமுள்ள அனைவருக்கும் என் வணக்கம். ஔவையார் இயற்றிய நல்வழி எனும் தலைப்பில் என்னுள் பதிந்த நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் வழங்குகிறேன். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு. ஔவையார் இயற்றிய நல்வழி பாடல் 20. அம்மி துணையாக ஆறு இழிந்தவாறு ஒக்கும் கொம்மை முளை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்று அன்று மாநிதியம் போக்கி வறுமைக்கு வித்தாய் விடும். அம்மி துணையாக ஆறு இழிந்தவாறு ஒக்கும் கொம்மை முளை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்று அன்று மாநிதியம் போக்கி வறுமைக்கு வித்தாய் விடும். கொம்மை முளை திரண்ட தனங்களை பகர்வார் கொண்டாட்டம் விற்கின்ற விலைமகளை விரும்பி மகிழ்தல். அம்மி துணையாக அம்மிக்கல்லை துணையாக கொண்டு ஆறு இழிந்தவாறு ஒக்கும் ஆற்று வெள்ளத்தில் இறங்கியதைப் போல் மாநிதியம் போக்கி பெரும் செல்வத்தை அழித்து வறுமைக்கு வித்து ஆய்விடும். தரித்திரத்துக்கு விதை விதைப்பதாகும். இம்மைக்கும் மறுமைக்கும் நன்று அன்று இப்பிறப்புக்கும் அடுத்த பிறப்புக்கும் நல்லது ஆகாது. அதாவது அம்மிக்கல்லை துணையாக கட்டிக்கொண்டு ஆற்று வெள்ளத்தில் இறங்குவதைப் போல் விலைமகளை விரும்பி ஆசைப்பட்டு பெரும் செல்வத்தை அழித்து இன்புறுவது வறுமைக்கு ஆளாகி இப்பிறப்பிலும் அடுத்த பிறப்பிலும் துன்புற நேரிடும். மீண்டும் பாடலை பார்ப்போம். அம்மி துணையாக ஆறு இழிந்தவாறு ஒக்கும் கொம்மை முளை பகர்வார் கொண்டாட்டம் இம்மை மறுமைக்கும் நன்று அன்று மாநிதியம் போக்கி வறுமைக்கு வித்தாய்விடும். இத்துடன் இன்று நிறைவு செய்து தொடர்ந்து வரும் நாட்களில் நல்வழியில் உள்ள பாடலையும் பொருளையும் பார்ப்போம். வாய்ப்பளித்த ஜெர்மனி தமிழருவி வானொலிக்கு நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், உத்திரமேரூர், தமிழ்நாடு, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
நேயர்கள் இதுவரை கேட்டது ஔவையார் இயற்றிய நல்வழியிலிருந்து 20வது பாடலும் விளக்கமும்.
வழங்கியவர் தக்கோலத்திலிருந்து கவிஞரும் எழுத்தாளரும் பட்டிமன்ற பேச்சாளரும் செந்தமிழ் தேனியுமான என் ஜலநாதன் ஐயா அவர்கள். நன்றிகள் ஐயா. மீண்டும் மீண்டும் இணைந்து சிறப்பியுங்கள். நன்றி, வணக்கம்.